சின்னத்திரை, வெள்ளித்திரை என மாறி மாறி நடிச்சு ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்திருக்காரு நடிகை தேவதர்ஷினி. சின்னத்திரை தொடர் மட்டும் இல்லாம பல திரைப்படங்கள்ல காமெடியான கேரக்டர்ல நடிச்சு ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. தேவதர்ஷினி தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிச்சு பிஸியா இருந்துட்டு வராரு. இவரை போலவே இவருடைய கணவரும் சேத்தன் பிரபலமான நடிகர் தான். பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கிற சேத்தன் விடுதலை படத்துல போலீஸ் அதிகாரியா நெகட்டிவ் ரோல்ல நடிச்சு மிரட்டியிருக்காரு. இவருடைய நடிப்பு ரசிகர்கள் மத்தியில பாராட்டப்பட்டுச்சு. தற்போது தேவதர்ஷினி சேத்தன் தம்பதியினருக்கு நியதின்னு ஒரு மகள் இருக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தனது மகளை சினிமாவில் காமிக்காம வச்சிருந்த இவங்க 96 படத்தில் ஃப்ளாஷ்பேக் ஆட்சியில் அறிமுகம் செஞ்சாங்க. 96 படத்துக்கு பிறகு படங்களில் நடிச்சிட்டு இருக்கிற நியதி 5 வருஷங்களுக்கு ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு வளர்ந்துருக்காரு. அப்படி சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்துட்டு வந்த இவர் தன்னோட ஹாட்டான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுறத வழக்கமாக வச்சிருக்காரு. பல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. இப்போ குட்டையான உடையில இவர் வெளியிட்டிருக்கிற புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் தேவதர்ஷினியின் மகளா இதுன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுட்டு வராங்க. கூடிய சீக்கிரமே ஹீரோயினாக தேவதர்ஷினி மகள் நியதி நடிப்பார்னு எதிர்பார்க்கப்படுது.